பஞ்சாப்க்கு எதிராக சிஎஸ்கே ஒரு மோசமான தோல்வி அடைந்தது மட்டுமல்லாமல் பிளே ஆஃப் உயிர் ஊசல் ஆடுகிறது என்று சொல்லாங்க. அடுத்து வர்ற 4 மேட்ச்ல வந்துட்டு சிஎஸ்கே 3 மேட்ச் டெஃபினட்டாக வின் பண்ணி ஆகணும், ஓகேவா? இந்த நிலையில அதாவது நேற்று பஞ்சாப்க்கு எதிராக தோத்தாங்க இல்லையா, பதிரனா வந்துட்டு அவனுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா வெளிப்படையாக வந்துட்டு விளாசிருக்கார் என்று சொல்லலாம். நம்ம பதிரனா இருந்தால் தாங்க சிஎஸ்கே வின் பண்ணுது. அவர் இல்லைன்னா அவரை தூக்கி தூர வச்சிட்டோம்னு வைங்களேன், சிஎஸ்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா அது போன மேட்ச்லேயே சாரி பிபிகேஸ்க்கு எதிரான மேட்ச்லேயே அழகாக தெரிந்தது என்றே சொல்லலாம். இவர் பதிவு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லாங்க. தீபக் சஹார் வந்துட்டு ஃபிட்னஸே கிடையாதுங்க. இந்த மேட்சுக்கு முன்னாடியே அப்படிதான் இருந்தாராமா. ஆனால் நான் வந்துட்டு 100% இல்லை 90% உடல் தகுதியோடு இருந்தேன். ருதுராஜ் கெய்க்வாட் இவர்கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காராமா, அதாவது பிளேயிங் லெவலில் நீங்கள் ஆடலாமா அப்படின்னு இவரும் ஆடுறேன்னு சொல்லியிருக்காரு, ஓகேவா? 90% உடல் தகுதியோடு தான் இருந்திருக்காரு. ஆனால் தீபக் சஹாருக்கு 100% உடல் ஃபிட்னஸே கிடையாதுங்க. 50-50 காலில் தான் இருந்திருக்காரு. ஆனால் ஃப்ளெமிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, பதிரனாவை சொல்லியிருக்காரு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, தீபக் சஹார் வந்துட்டு விளையாடட்டும்னு. இதைத்தான் வந்துட்டு வெளிப்படையாக பதிரனா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. தோனி கேப்டன்சி பண்ணும்போது அவர் கண்ட்ரோலில் எல்லாமே இருக்கும். அவர் சொல்லும்போது டீமுக்குள்ள எந்த ஒரு மறுப்பு பேச்சுமே இருக்காது. ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டை அடிமைப்படுத்துகிறார் ஸ்டீஃபன் ஃபிளமிங். அவர் சொல்றதை இவர் கேட்கவே மாட்டாரு. ஆன் the ground வந்தோடனே கோச் உள்பட டீம்ல விளையாடும் 10 பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கேப்டனை தவிர்த்துருங்க, ருதுராஜ் கெய்க்வாட் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. கேப்டன் சொல்றது தான் கேட்கணும். கேப்டனோட பேட்டிங் ஆர்டர், அவர் என்ன பிளேயிங் லெவலில் நினைக்கிறாரோ, அவர் என்ன இம்பாக்ட் பிளேயரை நினைக்கிறாரோ அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணணுமே தவிர, ஆனால் அதாவது இவரை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார், ருதுராஜ் கெய்க்வாட்டை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார் ஸ்டெஃபன் ஃபிளமிங். இப்போ தோனி வந்துட்டு முன்ன மாதிரி டீமுக்குள்ள தலையிடலை, ஆனால் தலையிடணும். ஏன்னா ருத்ராஜ் வந்துட்டு சொல்லி சொல்லி பார்க்குறாரு, அதை ஸ்டீஃபன் ஃபிளமிங் கேட்குற மாதிரி கிடையாது. நான் ஃபிட்னஸ்ஸு 90% ஃபிட்னஸ், என்ன விளையாட வைக்கல, ருதுராஜ் கெய்க்வாட் சொன்னார் நீங்கள் விளையாடுறீங்களான்னு. ஆனால் அதை கேட்காம ஒரு ஃபிட்னஸுமே இல்லாமல் தீபக் சஹார் விளையாண்டது தான் மிகப்பெரிய லெவலில் சிஎஸ்கே பின்னடைவாயிட்டாங்க. நினச்சி பாருங்களேன், பவர் பிளேல அவரோட பிளான் தான் 4 ஓவர். அவர் 4 ஓவர் போட்டால் தான் அதுக்கப்புறம் சிஎஸ்கே என்னென்ன பண்ணுறது அடுத்த ஸ்ட்ராட்டஜியே யோசிப்பாங்க. அவர் ஃபர்ஸ்ட் 2 பால்லே வெளியே போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட பிளானே கொலாப்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? அதுதான் வந்துட்டு பதிரனா சொல்லியிருக்காரு. ஃபிட்னஸே இல்லாதவனை விளையாட வைக்கிறீங்க, 90% ஃபிட்னஸாக இருந்த என்னை ஏன் விளையாட வைக்கல? பட் ஒன்று இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டினா தோனி கேப்டன்ஷிப் பண்ணாதான் ஃப்ளெமிங் வந்துட்டு அடங்குவார், இல்லை ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஏச்சு நொட்டிட்டு போயிடுவார். இந்த ஒரு எரார் ஈகோ ஆணவம் வந்துட்டு ஒட்டுமொத்த சிஎஸ்கே டீமாக அழித்து விடும். அதை வெளிப்படையாக நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. சின்ன குழந்தை கூட தெரியும் மொயின் அலி முன்னாடி வரணும். அண்டு இம்பாக்ட் பிளேயரில் எதுக்குடா சமீர் ரிஸ்வி, நீங்களே நினச்சி பாருங்களேன். வேறவனா இருந்தால் எதையா தூக்கி அடிச்சு போடுவாங்க.
சமீர் ரிஸ்வி தேவையா? சிஎஸ்கே டீம்ல பலமே என்னது பேட்டிங் தான். இம்பாக்ட் பிளேயர்ல ஒரு பவுலரை யூஸ் பண்ணியிருக்கலாம். இதை வந்துட்டு கமெண்டேட்டர் எல்லாருமே வந்துட்டு மென்ஷன் பண்ணாங்க. அதுதாங்க, அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒரு பொருட்டா கூட மதிக்கல. நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங் பண்றதுனால தான். இதே தோனி இருந்தா ஸ்டீஃபன் ஃபிளமிங் பப்பு வேகாதுங்க. அதை தான் பதிரனா வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அவர் என்னை தடுத்ததுனால தான் இவ்வளோ பெரிய தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். இதை மிக விரைவாக சரி பண்ணணும். ஏன்னா பிளே ஆஃப்குள்ள நுழைய இன்னும் 4 மேட்ச் தான் இருக்குது. ஓகேவா? 4 மேட்ச்சில் நம்ம 3 மேட்ச் வின் பண்ணணும். இதை தோனி புரிஞ்சு இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளினா ஒன்று தோனி கேப்டன் பண்ணாதான் ஸ்டீஃபன் ஃபிளமிங் அடங்குவார். ருத்ராஜ் கேப்டன் பண்ணார்னா இவர் ஃபிளமிங் வந்துட்டு அடிமைப்படுத்துவார். ஃபிளமிங்கோட ஆணவம் சிஎஸ்கேவை ஓவரால் அழித்து விடும் என்று நம்ம பதிரனா வந்துட்டு வெளிப்படையாக, அதாவது சின்ன பசங்களுக்கு பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயம் அறியாமல் வந்துட்டு விளாசி இருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பதிரனாவோட இந்த பதிவு கரெக்ட் தானா? சிஎஸ்கேவோட தோல்விக்கு ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஃபிளமிங் அடிமைப்படுத்துறாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.